ரிவால்ட் பார்வையாளர்களுக்கு வணக்கம். bengaluru rameswaram cafe ஹோட்டல்ல நடந்த குண்டுவெடிப்பு வழக்குல பாஜக நிர்வாகி சாய் பிரசாத் NIAவால விசாரிக்கப்பட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஆனா பாஜகவை சேர்ந்தவங்களோ அல்லது பாஜகவுக்கு முட்டு கொடுக்கிற ஊடகங்களோ இந்த சம்பவம் பத்தி இதுவரைக்கும் வாயே திறக்கல. குண்டு வச்சவங்க யாருன்னே தெரியாதப்பவே போன மாசம் ஒன்றிய பாஜக இணையமைச்சர் ஒருத்தர் தமிழர்கள் தான் குண்டு வச்சாங்கன்னு சொன்னாங்க. இப்போ பாஜகவை சேர்ந்த ஒருத்தரை தேசிய புலனாய்வு முகமை விசாரணை பண்ணியிருக்குது. ஆனா பாஜகவை சேர்ந்தவங்க, பாஜக ஆதரவாளர்கள் யாருமே இந்த கைது பத்தி இது வரைக்கும் வாயே திறக்கல. என்ன குண்டு தானே வெடிச்சிச்சு, ஆளுநர் மாளிகை முன்னாடி இருக்கிற ரோட்ல பெட்ரோலை ஊத்தி தீ வச்சு லைட்டா தீக்கரையாச்சு கண்டனம் தெரிவிக்க. இந்த ஆளுநர் மாளிகை சம்பவமாகட்டும், கோயம்புத்தூர் சம்பவமாகட்டும், கிருஷ்ணகிரியில குடும்ப பிரச்சனையில ராணுவ வீரர் இறந்ததாகட்டும், அண்ணாமலையும் பாஜகவும் அதை வச்சு எவ்வளவு மோசமா டீல் பண்ணி அரசியல் பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஆனா இப்போ உண்மையாவே bengaluru ல குண்டு வெடிச்சு அந்த வழக்குல பாஜகவை சேர்ந்த நபர் விசாரிக்கப்பட்டிருக்கிறாரு. முதல்ல கைது செய்யப்பட்டதா தான் தகவல்கள் வந்துச்சு. ஆனா அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே இல்ல இல்ல விசாரணை தான் பண்ணாங்கன்னு மாத்திட்டாங்க. பெரும்பான்மை ஊடகங்கள் பேசவே தவிர்த்துட்ட இந்த சம்பவத்தை பத்தி இந்த வீடியோவுல விரிவா பார்க்கலாம். இந்தியாவின் சிலிக்கான் வேலியான bengaluru மார்ச் 1ஆம் தேதி திடீர்னு பெரிய பரபரப்புக்கு உள்ளாச்சு. அங்க இருக்கிற ஒயிட்ஃபீல்டு பகுதியில ராமேஸ்வரம் கஃபேன்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. இந்த ஹோட்டல்ல மார்ச் 1ஆம் தேதி பிற்பகல் திடீர்னு குண்டு வெடிச்சிச்சு. அங்க இருந்த யாருக்குமே கொஞ்ச நேரம் ஒன்னும் புரியல, என்ன வெடிச்சிச்சுன்னு கூட தெரியல. ஒட்டுமொத்த கூட்டமும் சிதறி அடிச்சு ஓடுனாங்க. இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்துல சுமார் 10 பேர் படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. தேர்தல் நெருங்கின சமயத்துல இப்படி ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததால இந்த செய்தி உலகம் முழுக்கவே பேசு பொருளாச்சு. உலகின் மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள்லாம் இருக்கிற bengaluru ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அது பேசு பொருளா ஆகலன்னா தான் அதிசயம். இந்த சம்பவத்தை வச்சு பாஜக காரங்க karnaraka congress அரச கடுமையா விமர்சிச்சாங்க. தேசிய புலனாய்வு முகமை NIA இந்த வழக்க கையில் எடுத்தாங்க. அடுத்தடுத்து விசாரணை, அடுத்தடுத்து கைது, karnaraka, tamilnadu, உத்தரப்பிரதேசம்னு பல மாநிலங்கள்ல ரெய்டு நடந்துச்சு. இதுக்கு பின்னாடி தீவிரவாதிகளோட சதி இருக்கிறதாலாம் சொல்லப்பட்டுச்சு. தென் மாநிலங்கள் முழுக்க பாதுகாப்பை பலப்படுத்தினாங்க. வாகன தணிக்கைகள், சோதனைகள்லாம் தீவிரமாச்சு. இந்த சூழல்ல எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி கருத்து சொன்னாங்க பாஜகவை சேர்ந்த ஒன்றிய இணையமைச்சர் சோபா. bengaluru ல நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திச்ச சோபா, ராமேஸ்வரம் கஃபேல குண்டு வச்சது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் சொன்னாங்க சோபா.
tamilnadu से आते हैं, उधर ट्रेनिंग लेता है, बॉम्ब लगाता है। tamilnadu से आते हैं, उधर ट्रेनिंग लेता है, बॉम्ब लगाता है, कैफे में बॉम्ब दूसरे वाला tamilnadu से आते हैं, उधर ट्रेनिंग लेता है, बॉम्ब लगाता है, कैफे में बॉम्ब लगाया। दूसरे वाला।
ஏற்கனவே karnarakaவுக்கும் tamilnaduக்கும் காவிரி பிரச்சனை தீராத சிக்கலா இருக்குது. இதுல bengaluruல வந்து tamilnaduக்காரங்க தான் குண்டு வச்சாங்கன்னு பரப்பி விட்டா இரண்டு மாநிலங்களுக்கும் இடையிலான உறவு எவ்வளவு மோசமாகும், இது எவ்வளவு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தும். அதுவும் எந்தவித ஆதாரமும் இல்லாம ஒரு பொய்ய வெகுஜன ஊடகங்கள் வாயிலா இவ்வளவு துணிச்சலா பரப்பி விட்டுருக்காங்க பாஜக ஒன்றிய இணையமைச்சர் சோபா. இதுதான் tamilnadu மேல இவங்க காட்டுற கரிசனம், அக்கறையெல்லாம். தனியார் தொலைக்காட்சிக்கு சமீபத்துல பேட்டி கொடுத்த modi வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு வந்து தமிழர் பாரம்பரியம் அது இதுன்னுலாம் சொல்லி வடை சுட்டாரு. ஆனா அவரோட அமைச்சரவையில இருக்கிற ஒன்றிய இணையமைச்சர் tamilnadu மேல இவ்வளவு மோசமா வன்மத்தை கக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு நேத்து இல்ல, இந்த மாதிரி வன்மத்தை கக்குறத சங்கிங்க காலம் காலமா இத ஒரு வேலையாவே வச்சிருக்கிறாங்க. கோவை குண்டு வெடிப்புக்கு யார் காரணம்னு கேட்டா முஸ்லிம்கள்னு சொல்லுவாங்க. ராஜீவ்காந்தி கொலைக்கு யார் காரணம்னு கேட்டா தமிழர்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இனத்தையோ மதத்தையோ ஒட்டு மொத்தமா தீவிரவாதிகள் மாதிரி சித்தரிக்கிறது இவங்களுக்கு புதுசு கிடையாது. ஆனா இந்த நாட்டின் தேசத்தந்தை காந்திய சுட்டு கொன்னது யாருன்னு கேட்டா அப்போ மட்டும் கோட்சேன்னு சொல்லுவாங்க. ஏன் அங்க மட்டும் கோட்சேன்னு தனி நபரோட பெயரை சொல்லணும்? பார்ப்பனர்கள் காந்திய சுட்டு கொன்னாங்கன்னு சொல்லலாம்ல. அது எவ்வளவு ஒரு பெரிய அபத்தமா இருக்கும். ஒரு இந்துத்துவ வெறியன் RSS காரன் காந்திய கொன்னதுக்காக அந்த பயங்கரவாதி கோட்சேவின் ஒட்டுமொத்த சமூகத்தை பலிக்கடா ஆக்குறது எவ்வளவு மோசமான செயல். அதே தானே மத்தவங்களுக்கும். ஆனா அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் வலதுசாரிகள் இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்புறத விடவே இல்லை. இது எவ்வளவு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னு தெரிஞ்ச நம்ம முதலமைச்சர் உடனே ஒன்றிய இணையமைச்சர் சோபாவுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு அறிக்கை வெளியிட்டாரு. கண்டிப்பா இப்படி பேச எந்த அதிகாரமும் இல்லை. தமிழர்களும் கன்னடர்களும் சேர்ந்து இந்த பிளவுவாத பேச்சை நிராகரிப்பாங்க. நாட்டுல அமைதி, சமூக நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசின சோபா மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும். பாஜகவுல பிரதமர்ல இருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரி கேவலமான வெறுப்பு பேச்சு பேசுறத முதல்ல நிறுத்தணும். இப்படி பேசுறதுக்கு இந்த சோபா ஒண்ணு NIA அதிகாரியா இருக்கணும், இல்ல குண்டு வச்ச தீவிரவாத கும்பலோட தொடர்புல இருக்கணும். அதனால ஒன்றிய இணையமைச்சர் சோபாவை NIA விசாரிக்கணும்னு கடுமையா கண்டனம் தெரிவிச்சாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இப்போ இந்த வழக்கோட விசாரணை ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்குது. குண்டு வெடிப்புக்கு congress அரசு மேல கடுமையா விமர்சனம் பண்ண பாஜக காரங்கெல்லாம் 2 நாளா தலைமறைவா இருக்கிறாங்களாம். India Today, Mint, Hindustan Times போன்ற பல ஆங்கில ஊடகங்கள்ல நேற்று ஒரு செய்தி வந்திருக்குது. அதாவது bengaluru குண்டுவெடிப்பு வழக்குல பாஜகவை சேர்ந்த ஒருவரை விசாரிக்க NIA கைது பண்ணியிருக்குது. NIA அதிகாரிகள் சிக்மகளூரு, தீர்த்தஹள்ளி பகுதிகளில் சோதனை நடத்தியிருக்கிறாங்க.
குறிப்பா தீர்த்தஹள்ளியில 2 இளைஞர்களோட வீடுகள், இன்னொரு மொபைல் கடை உரிமையாளர் வீடெல்லாம் சோதனை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மொபைல் கடைக்கு தான் சாய் பிரசாத் அடிக்கடி போயிட்டு வந்திருக்கிறாரு. அந்த கடையில தன்னுடைய மொபைலை சாய் பிரசாத் வித்திருக்கிறாரு. அந்த போனை தான் குண்டுவெடிப்பு சம்பவத்துல கைதான ஒரு நபர் பயன்படுத்தி இருக்கிறாரு. அது தொடர்பா சாய் பிரசாத் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போதான் கைது செய்யப்பட்டதா ஊடகங்கள்ல செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி பரவன சில மணி நேரத்திலேயே தேசிய புலனாய்வு முகமை அவசர அவசரமா ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. இந்த கேஸ் விவரம் என்ன, எங்கெங்க சோதனை பண்ணாங்க, எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு அதுல சொல்லியிருந்தாங்க. ஆனா பாஜக நிர்வாகியை பத்தி NIA எந்த விவரமும் வெளியிடல. தேர்தல் சமயத்துல குண்டுவெடிப்பு வழக்குல பாஜக நிர்வாகி கைதானதா செய்தி வந்தா அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்னு பயந்துதான் NIAவை ஒன்றிய அரசு கட்டுப்படுத்தி வச்சிருக்குன்னு congress போன்ற எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. ஆக குண்டுவெடிப்புக்கு பின்னாடி ஏதோ மிகப்பெரிய சதி இருக்குமோனும் எதிர்கட்சிகள் கிட்ட சந்தேகம் வலுத்திருக்குது. ராணுவ வீரர் குடும்ப பிரச்சனையில கொலை செய்யப்பட்டதுக்கும், கருக்கா வினோத் ஆளுநர் மாளிகை முன்னாடி பெட்ரோல் குண்டு போட்டதுக்கும், கோவையில ஆம்னில குண்டு வெடிச்சதா வந்த செய்திக்கெல்லாம் குதியோ குதின்னு குதிச்சு தமிழ்நாட்டு மேல மோசமான பிம்பத்தை ஏற்படுத்த பார்த்த அண்ணாமலையும் ஆளுநர் RN ரவியும் இப்போ karnaraka குண்டு வெடிப்புல பாஜக நிர்வாகிய NIA புடிச்சிட்டு போய் விசாரிக்கிறத பத்தி இது வரைக்கும் வாயே திறக்கல. இதுதான் இவங்களோட தேசபக்தி எல்லாம். மீண்டும் வேறொரு விவகாரம் குறித்து விரிவாக பேசலாம். revolt tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.